இந்த காணொளியில் நாம் பார்க்கப் போவது நவக்கிரகங்கள், அவற்றின் இஷ்ட தெய்வம் மற்றும் நவக்கிரகங்களின் வழிபாடு. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரி, காணொளியை பார்ப்போம். நவக்கிரகங்கள் என்று அழைக்கப்படும் ஒன்பது கிரகங்கள். இதில் முதன்மையானவர் சூரியன். சூரியனுக்கு உரிய தெய்வம் சிவன். சூரியன் ஒளியின் ஆதாரம். அவன் ஒளியின் வடிவம், சக்தியின் மூலாதாரம், உயிரின் ஆதாரம். மனிதர்களின் உடல் ஆரோக்கியம், அதிகாரம், தன்னம்பிக்கை, தலைமைத்திறன் ஆகியவற்றை நேரடியாக பாதிக்கக்கூடிய சக்தி சூரியனிடம் உள்ளது. அவன் இல்லாமல் உயிர் இல்லை, அவன் ஒளி இல்லாமல் வளர்ச்சி இல்லை. அதனால்தான் சூரியன் என்பது வெறும் கிரகம் அல்ல, அது வாழ்க்கையின் அடிப்படை. தினமும் காலை சூரியனை நோக்கி நின்று வணங்குவது உற்சாகத்தையும் மன உறுதியையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கிறது. அவன் ஒளியில் நம்மை நனைத்தால் நம்முள் உள்ள இருள் அகலும். சூரியன் தெய்வம் சூரியதேவன் என்று அழைக்கப்படும். பழமையான புராணங்களில் அவர் ஏழு குதிரைகள் இழுக்கும் ரதத்தில் சவாரி செய்கிறார். இந்த ஏழு குதிரைகள் வாரத்தின் ஏழு நாட்களை காண்பிக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒளியை வழங்கும் சூரியனின் பயணம். சூரியதேவன் என்பது ஒளியின் வடிவம், சக்தியின் சின்னம். மந்திரம் ஓம் சூர்யாய நமக. இந்த மந்திரம் சூரியனின் அருளை பெறும் ஒரு சக்தி வாய்ந்த வழி. இரண்டாவது கிரகம் சந்திரன். சந்திரனுக்குரிய தெய்வம் பார்வதி. சந்திரன் மனம் மற்றும் உணர்வுகளின் கிரகம். சந்திரன் என்பது ஒளியின் மென்மையான வடிவம். இரவின் அழகையும் மனதின் ஆழத்தையும் பிரதிபலிக்கிறார். மனிதர்களின் மனநிலை, உணர்ச்சி, கற்பனை, படைப்பாற்றல் ஆகியவற்றை சந்திரன் பாதிக்கிறார். சந்திரனை வணங்குவது மன அமைதி, உணர்ச்சி சமநிலை மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரிக்கும். சந்திரதேவன் நவகிரகங்களில் இரண்டாவது தெய்வம். பொதுவாக பத்து வெள்ளை குதிரைகள் இழுக்கும் ரதத்தில் சவாரி செய்கிறார் என்று வர்ணிக்கப்படுகிறார். மந்திரம் ஓம் சந்திராய நமக. இந்த மந்திரத்தை ஜபிப்பது மன அமைதியை, உணர்ச்சி சமநிலையை மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமையை அதிகரிக்கும். திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய நாள். அந்த நாளில் இந்த மந்திரத்தை ஜபிப்பது சிறப்பான பலனை தரும். மூன்றாவது கிரகம் செவ்வாய். செவ்வாய்க்குரிய தெய்வம் முருகன். இவர் ஆற்றல், வீரியம், தைரியம், போராட்டம் ஆகியவற்றின் பிரதிநிதி. இவர் மங்களதேவன். அவருக்கான முக்கிய மந்திரம் ஓம் அம் அங்காரகாய நமக. செவ்வாய் கிரகம் சிவப்பு கிரகம் என அழைக்கப்படுகிறார். மங்களதேவன் பொதுவாக ஆடு மீது சவாரி செய்கிறார். மந்திரம் ஓம் அம் அங்காரகாய நமக.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்குரிய நாள். நான்காவது கிரகம் புதன். இவரது இஷ்ட தெய்வம் விஷ்ணு. சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகியவற்றுக்குப் பிறகு நவகிரகங்களில் நான்காவது இடத்தில் புதன் வருகிறார். இவர் அறிவு, புத்திசாலித்தனம், வாணிபம், தொடர்பு, கல்வி ஆகியவற்றின் பிரதிநிதி. இவருக்குரிய தெய்வம் புததேவன். அவருக்கான முக்கிய மந்திரம் ஓம் பும் புத்தாய நமக. புதன் கிரகம் அறிவின் வடிவம். அவர் புத்திசாலித்தனம், வாணிபம், தொடர்பு, கல்வி மற்றும் கலைகளை பிரதிபலிக்கிறார். மனிதர்களின் அறிவாற்றல், பேச்சுத்திறன், வாணிப நுணுக்கம் மற்றும் கல்வி வளர்ச்சியை புதன் பாதிக்கிறார். புதன் கிரகம் பச்சை நிறம் மற்றும் சமநிலையின் சின்னமாக கருதப்படுகிறார். புததேவன் புதன் கிரகத்துக்குரிய தெய்வம். பொதுவாக குதிரை மீது சவாரி செய்கிறார். பச்சை நிற ஆடைகள், இளமை தோற்றம், நான்கு கைகள், வாள், கேடயம், கதை மற்றும் வரத ஹஸ்தம். புததேவன் சந்திரன் மற்றும் தாராவின் மகனாக கருதப்படுகிறார். மந்திரம் ஓம் பும் புத்தாய நமக. இந்த மந்திரத்தை ஜபிப்பது அறிவாற்றலை, பேச்சுத் திறனை, வாணிபத்தில் வெற்றியை மற்றும் கல்வியில் முன்னேற்றத்தை அளிக்கிறது. ஐந்தாவது கிரகம் குரு. இவரது இஷ்ட தெய்வம் பிரம்மா. நவகிரகங்களில் ஐந்தாவது இடத்தில் குரு வருகிறார். இவர் அறிவு, ஆன்மீகம், நன்மை, செல்வம், கல்வி, நீதிமுறை ஆகியவற்றின் பிரதிநிதி. இவருக்குரிய தெய்வம் ப்ரஹஸ்பதி. அவருக்கான முக்கிய மந்திரம் ஓம் ப்ரஹஸ்பதியே நமக. குரு கிரகம் தேவர்களின் குரு என அழைக்கப்படுகிறார். ப்ரஹஸ்பதி குரு கிரகத்துக்குரிய தெய்வம். பொதுவாக தங்க நிற ஆடைகள், யானை மீது சவாரி செய்கிறார். அவர் கையில் ஜபமாலை, வீணை மற்றும் வரத ஹஸ்தம் வைத்திருப்பார். ப்ரஹஸ்பதி தேவர்களின் குருவாகவும் வேதங்களின் ஆசிரியராகவும் கருதப்படுகிறார். மந்திரம் ஓம் ப்ரஹஸ்பதியே நமக. இந்த மந்திரத்தை ஜபிப்பது கல்வி, அறிவு, ஆன்மீக வளர்ச்சி, செல்வம் மற்றும் நல்லொழுக்கத்தை அதிகரிக்கிறது. ஆறாவது கிரகம் suckran. இவருக்குரிய தெய்வம் மகாலட்சுமி. நவகிரகங்களில் ஆறாவது இடத்தில் suckran வருகிறார். இவர் அன்பு, கலை, அழகு, செல்வம், சுகம், காமம் ஆகியவற்றின் பிரதிநிதி. இவர் சுக்கிராச்சாரியர். அவருக்கான முக்கிய மந்திரம் ஓம் சுக்ராய நமக. suckran கிரகம் அன்பின், அழகின், கலைகளின் மற்றும் செல்வத்தின் சின்னம். மனிதர்களின் காதல், திருமணம், கலை, இசை, ஆடம்பரம் மற்றும் பொருளாதார வளத்தை suckran பாதிக்கிறார். suckran கிரகம் வெள்ளை நிறம் மற்றும் சுகம் ஆகியவற்றின் பிரதிபலிப்பு. சுக்கிராச்சாரியர் பொதுவாக வெள்ளை நிற ஆடைகள், தாமரையில் அமர்ந்திருக்கும் வடிவம். இவரது வாகனம் முதலையாகும். அவர் அசுரர்களின் குருவாகவும் கலை மற்றும் செல்வத்தின் அருளாளராகவும் கருதப்படுகிறார். சுக்கிராச்சாரியர் சஞ்சீவனி மந்திரம் உடையவராகவும் வர்ணிக்கப்படுகிறார். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய நாள்.
ஏழாவது கிரகம் சனி. இவருக்குரிய இஷ்ட தெய்வம் யமன் ஆகும். நவகிரகங்களில் ஏழாவது இடத்தில் சனி வருகிறார். இவர் ஒழுக்கம், பொறுமை, கடின உழைப்பு, கர்ம பலன் ஆகியவற்றின் பிரதிநிதி. சனீஸ்வரன். அவருக்கான முக்கிய மந்திரம் ஓம் சனேஸ்வராய நமக. சனி கிரகம் கர்மத்தின் நீதிபதி என அழைக்கப்படுகிறார். அவர் ஒழுக்கம், பொறுமை மற்றும் கடின உழைப்பின் பலனை அளிப்பவர். மனிதர்களின் வாழ்க்கையில் சோதனைகள், சவால்கள் மற்றும் கர்ம பலனை சனி பாதிக்கிறார். சனி கிரகம் கருப்பு நிறம் மற்றும் நீதியின் சின்னமாக கருதப்படுகிறார். பொதுவாக கருப்பு காகம் மீது சவாரி செய்கிறார். கருப்பு நிற ஆடைகள், கடினமான முகம், கையில் தண்டம் அல்லது கடிகாரம். சனீஸ்வரன் சூரியனின் மகனாகவும் நீதியின் கடவுளாகவும் கருதப்படுகிறார். அவர் கர்மத்தின் அடிப்படையில் பலனை அளிப்பவர். மந்திரம் ஓம் சனேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை ஜபிப்பது சனியின் சோதனைகளை சமாளிக்க உதவும். பொறுமை, ஒழுக்கம் மற்றும் கர்ம பலனை ஏற்றுக்கொள்ளும் மன உறுதியை அளிக்கிறது. எட்டாவது கிரகம் ராகு. இவரது இஷ்ட தெய்வம் துர்க்கை ஆகும். நவகிரகங்களில் எட்டாவது இடத்தில் ராகு வருகிறார். இவர் நிழல் கிரகம் என அழைக்கப்படுகிறார். ராகு என்பது சூரியன் மற்றும் சந்திரனை விழுங்கும் அசுர வடிவம். இவர் மாயை, ஆசை, உலகியலான சுகம், சோதனை ஆகியவற்றின் பிரதிநிதி. ராகு என்பது நிழல் கிரகம். அவர் சூரியன் மற்றும் சந்திரனை கிரகணம் செய்யும் சக்தி உடையவர். மனிதர்களின் ஆசைகள், மாயை, உலகியலான சுகம், சோதனை மற்றும் எதிர்பாராத மாற்றங்களை ராகு பாதிக்கிறார். ராகு கிரகம் மாயையின் சின்னம். அவர் சோதனைகள் மூலம் மனிதர்களை வளர்ச்சிக்குத் தள்ளுகிறார். பொதுவாக பாம்பு வடிவத் தலை உடையவர். அவர் கருப்பு நிறத்தில் பாம்பு வடிவத்தில் அசுர சக்தியின் பிரதிநிதியாக வர்ணிக்கப்படுகிறார். ராகு அமிர்தம் பானம் செய்ய முயன்ற அசுரன். விஷ்ணுவின் சக்கரத்தால் உடல் வெட்டப்பட்டபோது தலைப்பகுதி ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் ஆனது. மந்திரம் ஓம் ராகவே நமக. இந்த மந்திரத்தை ஜபிப்பது ராகுவின் தீய விளைவுகளை குறைத்து சோதனைகளை சமாளிக்க உதவுகிறது. ஒன்பதாவது கிரகம் கேது. இவரது இஷ்ட தெய்வம் விநாயகர். நவகிரகங்களில் ஒன்பதாவது இடத்தில் கேது வருகிறார். இவர் நிழல் கிரகம் என அழைக்கப்படுகிறார். கேது என்பது ராகுவின் உடல் பகுதி. இவர் ஆன்மீகம், விடுதலை, தியாகம், தியானம் ஆகியவற்றின் பிரதிநிதி. மனிதர்களின் ஆன்மீக வளர்ச்சி, தியானம், தியாகம் மற்றும் உலகியலான ஆசைகளிலிருந்து விடுதலை பெறும் சக்தியை கேது பாதிக்கிறார். கேது கிரகம் மோட்சத்தின் சின்னம். அவர் உலகியலான பந்தங்களை அகற்றி ஆன்மீக ஒளியை அளிக்கிறார். கேது நவகிரகங்களில் ஒன்பதாவது தெய்வம். பொதுவாக பாம்பு வடிவ உடல் மற்றும் மனித முகம் இல்லாத வடிவம். அவர் புகை போன்ற நிழல் வடிவத்தில் ஆன்மீக சக்தியின் பிரதிநிதியாக வர்ணிக்கப்படுகிறார். kethu ராகுவின் உடல் பகுதி. விஷ்ணுவின் சக்கரத்தால் உடல் வெட்டப்பட்டபோது தலைப்பகுதி ராகுவாகவும் உடல் பகுதி கேதுவாகவும் ஆனது. மந்திரம் ஓம் கேதவே நமக. இந்த மந்திரத்தை ஜபிப்பது ஆன்மீக வளர்ச்சி, தியானம், தியாகம் மற்றும் மோட்சத்தை அடைய உதவுகிறது.